சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாங்க, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் உங்க ராசிக்கு கிடைக்க போகுது, அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கிரக நிலைகளினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான விஷயத்துலலாம் ஒரு முன்னேற்றம் கிடைக்குது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை நீங்கள் துணிஞ்சு செய்யணும், எந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுத்து செய்யணும், அதே மாதிரி எந்த இறைவனை நீங்கள் வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மார்ச் மாதம் 2025 உங்களுடைய ராசி பலனை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த மாதம் மார்ச் மாதம் 2025 பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான கிரகநிலைகள் இருக்கு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் ஆரம்பத்துல குரு பகவான் ரிஷபத்துல இருக்கார். அதே போல செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்காருங்க. அதே மாதிரி சூரியன், சனி, சந்திரன் ஆகிய கிரகங்களினுடைய சேர்க்கை கும்பத்துல இந்த வருடத்தினுடைய இந்த மாதத்தினுடைய முதல்ல ஆரம்பிக்குது. அடுத்தது புதன், சுக்கிரன், ராகு இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை மீனத்துல இருந்து தான் இந்த மாசத்தை ஆரம்பிக்குது. முதல்ல இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் என்ன முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை சுக்கிர பகவான் வக்கரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது நேர்கதியில போய்கிட்டு இருக்கிறவர் ரெட்ரோகிரேட் பொசிஷனுக்கு மாறி பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு மாறுறாருங்க. முதல்ல அதுதான் இந்த மாசத்துல முதல்ல நடக்கக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத பகவானும் வக்ரம் அடைகிறார். புத பகவான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சூரியனோட தான் போவார். ஒன்று சூரியனுக்கு முன்ன இருப்பார், இல்லை சூரியனோட இருப்பார், சூரியனோட பின்ன இருப்பார். சூரியன் ஒரு கட்டத்துலேருந்து ரெண்டு கட்டம் கூட தாண்டி புத பகவான் இருக்கவே மாட்டார். ஏன்னா சூரியனுக்கு அடுத்து வரக்கூடிய கிரகம் இல்லைங்களா மெர்க்குரி பிளானட்டு. இதே மாதிரி இப்போ அந்த புத பகவானும் வக்ரகதியை எடுக்கிறாரு. அது எப்பன்னா இந்த மாதம் 9ஆம் தேதியிலேருந்து. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரியனினுடைய பெயர்ச்சி நடக்குது.
சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. இந்த சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் நாம பங்குனி மாசம் அப்படின்னு நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? அப்போ சூரிய பகவான் அடுத்து மாறுறாரு. அடுத்தது பார்க்கும்போது இந்த மாசம் 18ஆம் தேதி புத பகவான் என்ன செய்யறாருன்னா வக்ரம் பின்னோக்கி வர்றாரு இல்லைங்களா? அப்போ மீனத்திலேருந்து கும்பத்துக்கு மாறி வந்துடுறாரு. புதன்கிழமையில புத பகவான் கும்ப ராசிக்கு மீன ராசியிலேருந்து மாறுறாருங்க. இப்படின்னு இந்த மாசத்துல முக்கியமான சில அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாசமாக வருது. இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாசி மாதத்தினுடைய பங்குனி மாதத்தினுடைய சேர்க்கை கொண்டதுதான் இந்த மாசங்க. அதே மாதிரி இந்த மார்ச் மாசத்துல 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வர்றதுங்க. இந்த நாள்ல நாம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வந்து ஒரு மடை, மாடம், மாளிகைகள் இந்த மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் ஆரம்பித்தோம் அல்லது கோவில் கட்டுறதுக்கு துவங்குறோம் அப்படின்னா அந்த விஷயம் நல்ல வளர்ச்சியாகவும் சீக்கிரமாக அந்த இடம் கட்டப்பட்டு அதனுடைய பலன், வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கிரகப்பிரவேசம் பண்ணுவதற்கோ, கும்பாபிஷேகத்துக்காக கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கோ ஒரு நல்ல வாய்ப்பாக மாறிடும். அதனால் யாராவது வீடு கட்டணும், வீடு பார்த்துட்டு இருக்கோம், வீடு துவங்கணும், இடம் வாங்கிட்டோம் அப்படின்னா இருந்ததுன்னா அந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதியை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல 2 பிரதோஷம் வருது. மார்ச் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு பிரதோஷம் வருது. அதே போல மார்ச் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமையும் சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது பொதுவாகவே அதாவது இந்த மாசியினுடைய பூர்த்தி இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்த காரடையான் நோன்பு, இந்த நோன்பு நோற்று இறைவனை சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, அதாவது நீங்காத கணவர் அவங்களுக்கு கிடைப்பாங்க, கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் கைகூடும், கணவன் மனைவியா இருக்கிறவங்க தம்பதியாக அந்யோன்யமாக தீர்க்க சுமங்கலி பாகத்துடன் சந்தோஷமாக இருப்பாங்கங்க. அது மாதிரியான ஒரு காரடையான் நோன்பு இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா 14ஆம் தேதி வருதுங்க. ஒரு நல்ல அமைப்புகள் இந்த மாதத்திலே உருவாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது மார்ச் மாசம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அதனால இன்னொன்று வந்து பங்குனி மாசத்தினுடைய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிகவும் உகந்தமான நாள் இந்த பங்குனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை. அதனால இந்த மாசம் பார்த்தீங்கன்னா நல்ல அற்புதமான நல்ல நாட்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதம் மார்ச் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 12ஆம் தேதி, மார்ச் 16, 17 ஆகிய தினங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல முகூர்த்த தினங்களாக அமையுது. அதனால சுப காரியங்கள் துவங்குறீங்க, அப்படின்னா இந்த முகூர்த்த தினங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். பங்குனி மாசத்துல கிரக பிரவேசம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே ஆனி மாசம் பங்குனி மாசம் இந்த ரெண்டு மாசத்துலையும் பொதுவாகவே கல்யாணங்கள் செய்வாங்க. அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகங்கள் போன்ற விஷயங்களை கூட செய்வாங்க. ஆனா கிரக பிரவேசத்தை மட்டும் இந்த ஆனி மாசத்துலையும் பங்குனி மாசத்துலையும் நம்ம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கூனி குறுகுனாலும் ஆனி பங்குனி கொடி போகாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாசங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல இந்த மாசம் இந்த அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் இருக்கு, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எப்படியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த மாதம் உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு தான் இருக்குது. இதில் இருந்தாலும் கூட பல சாதகமான விஷயங்கள் நன்னா இருக்குது, நிறையாவும் இருக்குது. என்னங்கிறது கொஞ்சம் நல்லா கேளுங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், குரு பகவானினுடைய பார்வை உங்களோட ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே கிடைக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால குரு பார்வை கோடி நன்மை, அதுவும் அவருடைய விசேஷ பார்வை. ஏன்னா 5 9ங்கிறது விசேஷ பார்வை. அஞ்சாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம், தெய்வ வழிபாடுகளை தரக்கூடிய ஸ்தானம். அது மட்டும் இல்ல, அஞ்சாம் பாவத்துல நல்ல கல்வி, நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய அறிவு வளர்ச்சி இருக்கணும். உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது ஒரு துறையிலேருந்து நீங்க ஒரு நல்ல துறை முன்னேறிட்டீங்க. சாதாரண கான்ஸ்டபிளா இருக்காரு, அவர் திடீர்னு வந்து எஸ்ஐ ஆறாரு, அதுக்கப்புறம் வந்து சாதாரண ஒரு இன்ஸ்பெக்டராக ஒரு பெரிய இடத்துக்கு போயிடுறாரு. இப்போ அந்த இன்ஸ்பெக்டரா இருக்கிறச்ச அவருக்கான ஒரு அறிவு வளர்ச்சிங்கிறது அதீதமாக தேவை இருக்கு இல்லையா? அது வந்து எந்த துறை, காவல்துறையாக இருக்கலாம், வேற ஏதாவது துறையாக இருக்கலாம், டிஎன்இபியாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஹெச்ஆர்என்சி துறையாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த வளர்ச்சி அளவுக்கு அவருக்கான தொழில் வளர்ச்சி அளவுக்கான அறிவு வளர்ச்சியும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்பதான் அவருக்கான அதிகாரம் என்ன, அதை எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியும், எதையெல்லாம் அவருடைய ஆளுமையில் இருக்குங்கிறது இருக்கும். நான் சின்ன சிம்பிள் சொல்றேன். இது இல்லாமல் 1000 துறைகள் இருக்கு, இது போல ஆயிரம் ஆயிரம் துறைகள் இருக்கு இல்லையா? அப்போ இன்னொரு விஷயமும் இதுல இருக்கு. நீங்க இதை படிச்சால்தான் வளர முடியுங்கிற விஷயம் இருக்கு. நீங்க ஒரு வளர்ச்சி ஆயிட்டீங்க, அதற்கு நீங்க படிக்க வேண்டும். அல்லது இதை நீங்க படிச்சால்தான் நீங்க வளர்ச்சியாக முடியும். நான் ஒரு துறையில வேலை பார்த்துட்டு இருக்கேன், இதை நான் படிச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு சம்பளம் உயரும், நான் இன்னும் வந்து இதில் ஒரு உயர்வான ஒரு போஸ்டிங்க்கு போக முடியும், அல்லது இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு என்னால் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ உங்களுடைய அறிவு வளர்ச்சி, எதை படித்தால் நீங்கள் வளர வேண்டுமோ அதுவும் ஐந்தாம் பாவம். இப்போ இந்த ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் அமர்றாரு. அதனால இந்த மாசம் உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அறிவு வளர்ச்சிகள் இருக்கும். அதனால தொழில் நிமித்தமாக ஒரு படிக்கிறதுக்கோ ஒரு நல்ல ஒரு இது பண்றதற்கோ நல்ல ஒரு சாதகமா இருக்குங்க இந்த மாசம். இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாங்க, உங்களோட ஆறாம் பாவத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் அதிபதி ஆறாம் பாவத்துல போறது கடன் சுமைகளை குறைக்கும்.
11ஆம் அதிபதி 6ஆம் பாவத்துல போறது கடன் சுமைகளை வெகுவாக குறைக்கும். ரொம்ப நாளா நீங்க கடன் இருக்கு, இதை வந்து நான் வட்டி விகிதத்தை மாற்றணும், இல்லது வேற ஒரு பேங்க்குக்கு மாற்றணும், இல்லது வேற ஏதோ விஷயமாக இந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா இந்த கடன் அடைபடுவதற்கான வாய்ப்போ அல்லது சாதகமானபடியாக அந்த கடன் மாறுவதற்கோ குறைந்த வட்டியிலேயே மாறுவதற்கோ அல்லது வேற ஏதோ உங்களுக்கு சாதகமான விஷயமோ இதுல நடக்க போகுதுங்க. ஏன்னா உங்களோட 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போறது. சரி, இந்த சமயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா சனி பகவான் தான். இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து 2ஆம் பாவத்துல இருக்கார். அது வந்து ஏழரை சனி நடக்கிறது ஒரு பக்கம். உங்களோட ராசிநாதன் தான், பெரிய கெடுதலை தரமாட்டார். ஆனால் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா அஷ்டமஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவானும் 2ஆம் பாவத்துல இருக்கார். இப்ப 2ல சூரியன் இருந்தா பொதுவா நல்லதுங்கிறது ஒரு விஷயம். ஆனால் மகர ராசிக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானாதிபதி 2ஆம் பாவத்திலே போவது கொஞ்சம் சரி கிடையாது. கூடுதலாக அதுல ராசிநாதனுடன் சேர்ந்து போறதுனால ராசிநாதனுடைய அஸ்தமன காலமாகிவிடும். சூரியனுடைய தன்மை மட்டுமே நமக்கு கிடைக்கும். சரிங்க, இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா நீங்க 2 விஷயம் செய்யணும். ஒன்று சிவபெருமான் வழிபாடு செய்யணும், இரண்டாவது சனி பகவான் வழிபாடும் செய்யணும். சரி, எப்படி செய்யணும் அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ தினம் வருது இல்லைங்களா, அந்த சமயத்துல சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. இந்த மாசம் மார்ச் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இதுல ஒரு பிரதோஷம் வருது. அதே போல மார்ச் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமையும் ஒரு பிரதோஷம் வருது. இந்த 2 பிரதோஷ தினங்களும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 5 சனிக்கிழமை வருது. மார்ச் மாதம் 1ஆம் தேதி, 8ஆம் தேதி, 15ஆம் தேதி, 22ஆம் தேதி, 29ஆம் தேதி அப்படின்னு இந்த 5 சனிக்கிழமை வரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். இந்த 5 சனிக்கிழமையிலும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுறது அல்லது வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படிங்கிறது வன்னி இலை. இந்த வன்னி இலையை கொண்டு ஒரு அர்ச்சனை செய்யுங்க. இது மாதிரி செய்து வந்தீங்கன்னா அந்த சனி பகவானினால் ஏற்படக்கூடிய கடுமையான உபாதைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். ஏழரை சனியினுடைய உபாதைகள் குறைந்து நல்ல அனுகிரகத்தை நீங்க பெறுவீங்க. சிவாய நமஹ. இப்போ நம்ம பார்த்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது கிரகங்களை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது உங்களுக்கு முழுமையாக நடக்க வேண்டிய ஒரு அமைப்புங்க. இதுல ஏதோ ஒரு கூடுதலாகவோ குறைச்சலாகவோ தாமதமாகவோ நடக்கிறது அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய சில கிரகங்களினுடைய தோஷத்தினால இதை தள்ளி போவதற்கோ நடக்காமல் போவதற்கோ வாய்ப்பு இருக்கு. சரி, உங்களுடைய தனித்துவமான ஜாதகம் சார்ந்த விஷயங்களை அடியனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய விஷயங்களை அதில் பதிவு பண்ணுங்க வாட்ஸ்அப்பில். அதற்கான பதில் வாட்ஸ்அப் மூலமாகவே வழங்கப்படும். மேலும் நமது சேனல் பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக வருவதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.